வல்லரசாக உருவெடுப்பதற்காக சீனா ஒரு பெரிய ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்காங்க. என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சீனா 2049வது வருஷத்துல தன்னுடைய நூற்றாண்டை கொண்டாட இருக்காங்க. அதுக்கு முன்னாடி அருணாச்சல பிரதேசம், தைவான், அப்புறம் தென் சீன கடல் பகுதியை தன்னுடைய கட்டுக்குள்ள கொண்டு வருவதற்காக சீனா திட்டமிட்டு இருக்கிறதா அமெரிக்கா எச்சரிச்சிருக்காங்க. ஜப்பான், ஈராக், வியட்நாம், பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகள்ல மனிதாபிமானமே இல்லாம அமெரிக்கா நடத்தின போர் மொத்த உலகத்துக்கும் தெரியும். அப்படிப்பட்ட நாடு சீனா மீது குற்றச்சாட்டை வைக்கிறது கொஞ்சம் ஆச்சரியமானதா தான் இருக்கு. இந்த அறிக்கையில 2049ல சீனா தன்னோட நூற்றாண்டை கொண்டாட இருக்கு. அதாவது கடந்த 1949வது வருஷத்துல நவம்பர் 1ஆம் தேதி சீன மக்கள் குடியரசு உருவாச்சு. அதனால 2049ல சீனா நூற்றாண்டை கொண்டாடுவாங்க. இந்த கொண்டாட்டத்துக்கு முன்னாடி தன்னை ஒரு வல்லரசு நிலைக்கு கொண்டு வரணும்னு சீனா திட்டம் போட்டு இருக்காங்க. வல்லரசா ஆகணும்னா சில முக்கியமான நிலப்பரப்பை கைப்பற்றணும். முக்கியமா தைவானை கைப்பற்றணும்னு சொல்லப்படுது. தைவான் சீனாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. ஒரு காலத்துல சீனா கூட தான் தைவான் ஒன்னா இருந்திருக்காங்க. அப்ப இருந்த அரச கம்யூனிஸ்ட் கிளர்ச்சியாளர்கள் வீழ்த்தினாங்க. தோத்தவங்க தைவான்ல குடியேறி தங்களுக்குன்னு ஒரு அரச அமைச்சுக்கிட்டாங்க. ஆனா தைவான் சீனால ஒரு பகுதி அப்படிங்கறதுனால திரும்பவும் அதை சீனா கூட இணைக்க நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராங்க. தைவான்ல ஆட்சியில இருக்கிறவங்க சீனாவுக்கு எதிரானவங்க. அதே மாதிரி அமெரிக்காவும் சீனாவுக்கு எதிரான நாடு. சீனாவோட பிளான்ல அருணாச்சல பிரதேசமும் இருக்குங்கிறத அமெரிக்கா சொல்றாங்க. சமீப காலமாவே அருணாச்சல பிரதேசம் மேல சீனாவோட தலையீடுகள் அதிகரிச்சுட்டு தான் வருது. அருணாச்சல பிரதேசத்துல சில பகுதிகளுக்கு சீனா பெயர் வைக்கிறதோ, அருணாச்சல பிரதேசத்தை சேர்ந்தவங்களை விமான நிலையங்கள்ல தடுத்து வைக்கப்படுறது மாதிரியான சில சேட்டைகளை சீனா பண்ணிட்டு வராங்க. இந்த பிரச்சனையை திசை திருப்புறதுக்காக சீனா பாகிஸ்தானை மறைமுகமா பயன்படுத்துறாங்க. அதாவது பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களையும் நவீன விமானங்களையும் வழங்குறது, இந்தியாவுக்கு எதிரா அந்த நாட்டை தூண்டி விடுறது அப்படின்னு சீனா செயல்பட்டுட்டு வருது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை அப்ப பாகிஸ்தான் பயன்படுத்திய பெரும்பாலான ஆயுதங்கள் சீனா கொடுத்ததுதான். அதனால அருணாச்சல பிரதேசம் விஷயத்துல உஷாரா இருக்கணும்னு அமெரிக்கா வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிக்கை எச்சரிக்கை தரக்கூடிய விதமா தான் இருக்கு. அமெரிக்கா வெளியிட்டு இருக்கக்கூடிய அறிக்கையில இந்த விஷயங்கள் கவனிக்கப்படணும். மத்தபடி வேற சில விஷயங்களையும் அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே அமெரிக்காவுடைய வழக்கமான புலம்பல்கள் மாதிரி தான் இருக்கு. அதாவது சீனா கிட்ட சுமார் 600 அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடிய நிலையில 2030க்குள்ள 1000 அணு ஆயுதங்களுக்கு மேல இருக்கக்கூடிய நாடா மாறணும்னு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய 3 விமானம் தாங்கி கப்பல்கள் கூட 2035க்குள்ள அது 6 கப்பலா அதிகரிக்கவும் சீனா திட்டம் போட்டு இருக்காங்கன்னு அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா முதல்ல உஷாராக வேண்டியது அமெரிக்கா தான். ஏன்னா இந்தியா இப்போதைக்கு எந்த நாடு கூடயும் போர் புரியக்கூடிய யோசனையில இல்ல. உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்கிறது, பொருளாதாரத்தை பலப்படுத்துறதுல தான் கவனம் செலுத்திட்டு வராங்க. அதனால அருணாச்சல பிரதேசத்தோட பிரச்சனையை மையப்படுத்தி சீனாவுக்கு எதிரா இந்தியாவை தூண்டி விடுறதுக்காக அமெரிக்கா முயற்சி பண்றாங்கன்னு சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க.
இந்த மாதிரியான உலக செய்திகளுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.